Hey hi hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi Monu. எப்படி
சூடாக இருக்கு போல.
நல்லா சாப்பிட்டு சாப்பிடுங்க.
நல்லா எப்படி இருக்கு?
நல்லா இருந்திருக்கா?
எனக்கு தான் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்?
எனக்கும் பிடிச்சிருக்கு.
பாப்பா பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஆமாங்க அம்மா.
எங்கள் ரெண்டு குட்டி ரிவ்யூவர் சூப்பராக இருக்குன்னு சொன்ன சிக்கன் dum பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக 4 மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து சாப் பண்ணி வச்சுக்கணும். 2 kg rice choke பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் dum பிரியாணி அப்படிங்கிறனால கலர் கொடுக்கறதுக்காக சேஃப்ரானை வார்ம் வாட்டரில் கொஞ்ச நேரம் அப்படியே போட்டு ஊற வச்சுக்கணும். பிரியாணிக்கு ரைத்தா இல்லாமல் எப்படி? எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் ரைத்தா எப்படி பண்ணணும். இருந்தாலும் நான் சும்மா ஒரு கிளான்ஸ் சொல்கிறேன். ஒரு பவுல் எடுத்துக்கணும். குட்டி குட்டியாக வெங்காயம், கேரட், பச்சை மிளகா எல்லாத்தையும் சாப் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவு கேர்டு ஊற்றி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நமக்கு என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணால் அவ்வளோதான், நம்ம raita ready. Fried onions ready பண்ணுறதுக்காக நல்லா எண்ணெயை சூடு பண்ணி நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்ச அந்த வெங்காயத்தை இதில் நல்லா போட்டு அது கோல்டன் ப்ரௌன் கலர் தான் இதில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். நாங்கள் 2 kg ரைஸுக்கு 2.5 kg chicken எடுத்திருக்கோம். இந்த சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1.5 spoon garam masala, 3 spoon chilli powder, 1 spoon pepper powder, தேவையான அளவு உப்பு, 5 பச்சை மிளகா, 4 ஸ்பூன் கட்டியான தயிர், ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆனியன்ஸ், அந்த ஆனியன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த ஆனியனை ஃப்ரை பண்ண அந்த ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அதை வந்து ஒன்றோட ஒன்று நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா விஸ்க் வச்சு நல்லா அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுதான் வந்து நமக்கு வந்து இது மட்டும்தான் மசாலா பிரியாணிக்கு, வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்லிடுறேன். 1.5 spoon garam masala, 3 spoon chilli powder, 1 spoon pepper powder, தேவையான அளவு தயிர், 5 பச்சை மிளகா, ஃப்ரைட் ஆனியன்ஸ் போடணும். அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து பண்ண அந்த ஃப்ரை பண்ண அந்த ஆயில் கொஞ்சம் ஊற்றணும். இப்படி நல்லா எல்லா சிக்கனையும் போட்டு நல்லா ஒன்று ஒன்றுத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா அது மேலே வந்து நல்லா கோட் பண்ணணும். நல்லா ஃபுல்லாக உள்ள ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா கோட்டாகி வந்த உடனே அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லாஸ்ட்டில் பெப்பர் கார்ன்ஸ் கொஞ்சம் மேலே, ஆல்ரெடி நம்ம பெப்பர் பவுடர் போட்டிருக்கோம், பட் ஸ்டில் கொஞ்சோண்டு பெப்பர் கார்ன்ஸ் வந்து மேலே போடணும். And then ginger garlic paste, இதை மறந்துட்டாங்க ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறதுக்கு, அதனால் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். மேரினேட் பண்ணிவிட்டு இது ஒரு 45 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறணும். அதை நம்ம வந்து ஓரமாக வச்சுக்கலாம். எடுத்து நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி தேவையான எல்லா biryani spices, bay leaves, cardamom, cloves, கல்பாசி எல்லாமே போட்டுக்கணும். போட்டு நல்லா அது கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி ஊற வச்சு அந்த சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்து கொட்டி நல்லா வந்து அதை வதக்கணும். அது ஒன்று மேலே ஒன்று இருந்ததுனால அதை தனித்தனியாக வந்து எடுத்து போடுறாங்க சிக்கனை. ஸோ நல்லா வேகும் அப்படின்ட்டு. நல்லா அது வேக ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா வேக ஆரம்பிக்குது.
அந்த கிரேவியில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அடிக்கடிக்கு வந்து அந்த அடியில் இருக்க அந்த கிரேவியை மட்டும் கொஞ்சம் அப்படியே நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம தம்மில் வேறு போட போகிறோம். அண்ட் இதை ஒரு சைடு வெந்துகிட்டே இருக்கும்போது நம்ம இன்னொரு சைடு வந்து ரைஸ் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அந்த எல்லா ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கணும். லெமன் போட்டுக்கணும். ரைஸ்க்கும் அந்த புளிப்பு, காரம் எல்லாம் வரணும் இல்லையா, அதனால தான் பச்சை மிளகா, லெமன் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. உப்பு போடணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா அந்த பாயிலிங் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் போடணும். அந்த ரைஸ் 90% குக் ஆன உடனே நம்ம அதை வந்து எடுத்துட்டு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் அந்த கிரேவி அந்த இது இருக்கு இல்லையா, அது மேலே வந்து நம்ம லேயராக வந்து போடணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லேயர் போட்டுட்டு இது வந்து 2 kg rice, 2.5 kg சிக்கனில் பண்ணுறோம். இதே மாதிரி மெதுவாக வந்து லேயராக வந்து போடணும். அண்ட் then மேலே புதினா, கொத்தமல்லி தூவிட்டு மேலே இன்னொரு ஒரு லேயர் போடுறாங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச அந்த சாஃப்ரான் வாட்டரில் அதை ஊற்றிட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸ் இருக்கிற ஃப்ரைட் ஆனியன்ஸ் எல்லாத்தையும் மேலே நல்லா தூவிட்டு கொத்தமல்லி, புதினா அது எல்லாத்தையும் மேலே தூவணும். கொஞ்சம் ஒரு 1 டீஸ்பூன் நெய் நல்லா மேலே சுற்றி ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்புறம் தம் போட வேண்டியதான். அடியில் வந்து ஒரு தோசைக்கல் ஏதோ வச்சுட்டு மேலே நம்ம பிரியாணி இதை வச்சுட்டு அதுக்கு மேலே ரைஸை வேக வச்ச தண்ணியை வச்சு அந்த பாத்திரத்தை மேலே வச்சிடணும்.
5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில், 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு தம் போட்டு எடுக்கணும். இது ஓப்பன் பண்ணால் சுட சுட பிரியாணி ரெடி. பிரியாணி உண்மையாகவே ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து இதுக்கு ரொம்ப மசாலா இது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம நார்மல் மசாலாவில் நல்லா எம்மியான பிரியாணி வந்து ரெடி. இந்த பிரியாணி உண்மையாகவே நல்லா இருந்தது. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி நான் செய்யலை, என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சாங்க. அதனால தான் ரொம்ப கேரண்டியாக சொல்கிறேன், பிரியாணி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதே மாதிரி மெத்தடில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.